கௌதம புத்தரோட ஒரு ரொம்ப பிரபலமான கதைய பார்க்கலாம். இதுல வாழ்க்கையில உண்மையிலேயே யாரு சந்தோஷமா இருக்காங்கன்னு தெரியும். நாம எப்பவுமே நம்ம கிட்ட இல்லாத விஷயங்களை பின்னாடியே ஓடிட்டு இருக்கோம். எதிர்காலத்துல அதை அடையணும்னு ஓயாம முயற்சி பண்றோம். ஆனா நாம எதை அடையணும்னு நினைக்கிறோமோ அதுவே நம்ம நிகழ்காலத்தை சந்தோஷம் இல்லாம ஆக்கிடுதுங்கிறத மறந்துடுறோம். நம்ம நிகழ்காலத்துல இருக்கிற எல்லா சந்தோஷத்தையும் அது பறிச்சிடுது. இந்த கதையில உங்க நிகழ்காலம் தான் சிறந்த காலம்னு நீங்க புரிஞ்சுப்பீங்க. இந்த நிமிஷத்தை முழுசா வாழணும். ஏன்னா இன்னைக்கு உங்ககிட்ட இருக்கிற இந்த நேரம் திரும்ப கிடைக்காது. ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு நகரத்துல ஒரு ரொம்ப ஏழை மனுஷன் இருந்தான். அவன் எப்ப பணக்காரனை பார்த்தாலும், கடவுளே என்ன ஏன் இவ்வளவு ஏழையா படைச்ச, இந்த பணக்காரங்கள பாரு எவ்வளவு நல்லா விளையாடிட்டு வாழ்க்கைய என்ஜாய் பண்றாங்க, ஆனா நான் இங்க ஒவ்வொரு பைசாவுக்கும் தினசரி ஏங்கிட்டு இருக்கேன், என்கிட்ட ஒரு உடைந்த காசு கூட இல்ல, இவங்க பணத்தை வீணாக்குறாங்க, கடவுளே என்னையும் பணக்காரனாக்குன்னு தனக்குள்ளேயே சொல்லுவான். ஒரு நாள் அந்த மனுஷன் இப்படி பேசிட்டு இருக்கும்போது ஒரு பௌத்த துறவி அந்த வழியா போனார். அந்த பௌத்த துறவி ஏழை மனுஷன் சொன்ன எல்லாத்தையும் கேட்டுட்டு அப்புறம் பௌத்த துறவி அவன்கிட்ட கேட்டார், என்னப்பா என்ன ஆச்சு, ஏன் இவ்வளவு வருத்தமா இருக்க, ஏன் இவ்வளவு சோகமா தெரியுற, ஏதாவது உன்னை தொந்தரவு பண்ணுதா? அப்ப அந்த மனுஷன் பதில் சொன்னா, குருதேவா, நான் ரொம்ப வருத்தமா இருக்கேன், நான் ரொம்ப ஏழை, என்கிட்ட சாப்பிட கூட பணம் இல்ல, ஒவ்வொரு பைசாவுக்கும் ஏங்குறேன், இந்த உலகத்துல எனக்கு யாருமே இல்ல, நான் சந்தோஷமா இருக்கணும், நான் பணக்காரனா ஆகணும், குருவே நான் சீக்கிரம் பணக்காரனாகி எந்த குறையும் இல்லாம வாழ ஒரு வழி சொல்லுவீங்களா?
அந்த மனுஷனோட வார்த்தைகளை கேட்ட பௌத்த துறவி அவன உன்னிப்பா பார்த்துட்டு அப்புறம் அவன்கிட்ட சொன்னார், அப்பா ஏன் கூட வா. இப்படி சொல்லிட்டு அந்த பௌத்த துறவி ஏழை மனுஷன ஒரு பணக்காரனோட வீட்டுக்கு கூட்டிட்டு போனார். பணக்காரனோட வீட்டை பார்த்ததும் ஏழை மனுஷனோட கண்ணு ஆச்சரியத்துல விரிஞ்சது. ஏழை மனுஷன் பௌத்த துறவியிடம் சொன்னான், குருவே, இந்த அளவுக்கு பணக்காரனா ஆக நான் எதையும் செய்வேன். என்கிட்ட இவ்வளவு பணம் இருந்தா என்ன ஒரு வாழ்க்கை, இந்த வீட்ல எவ்வளவு சந்தோஷம் இருக்கும். அப்ப பௌத்த துறவி சிரிச்சிட்டு ஏழை மனுஷன்கிட்ட சொன்னார், அதனாலதான் உன்னை இங்க கூட்டிட்டு வந்தேன். இப்படி சொல்லிட்டு பௌத்த துறவி அந்த மனுஷன அந்த வீட்டு உரிமையாளர்ட்ட கூட்டிட்டு போய் பணக்காரன் கிட்ட சொன்னார்.
உங்ககிட்ட இவ்வளவு செல்வம், இவ்வளவு பிரம்மாண்டமான வீடு, எல்லா வசதிகளும் இருக்கு, நீங்க சந்தோஷமா இருக்கீங்களா? அப்ப அந்த மனுஷன் கொஞ்சம் சோகமா பார்த்து பௌத்த துறவியிடம் சொன்னான், குருவே, என்ன சந்தோஷம்? செல்வம் இருந்தா மட்டும் சந்தோஷம் வந்துடாது. நான் பிறந்ததுல இருந்தே கண் தெரியாதவன். ஒரு குருடனோட வாழ்க்கையில எப்படி சந்தோஷம் இருக்கும்? கண் இருக்கிறவங்க தான் சந்தோஷமானவங்க. இந்த உலகத்தை பார்க்க முடியுது, அதோட அழக கண்ணால ரசிக்க முடியுது. குருவே, எனக்கு இந்த உலகத்தை ஒரு சில நிமிஷமாவது பார்க்க வாய்ப்பு கிடைச்சா போதும். என் பெற்றோர்களையும் உறவினர்களையும் ஒரு தடவையாவது பார்க்கணும். அதுக்காக என் எல்லா செல்வத்தையும் கொடுக்க தயாரா இருக்கேன். என்ன மாதிரி யாரும் சந்தோஷம் இல்லாம இருக்க முடியாது. கடவுளே, என்னை ஏன் குருடனா படைச்ச? அப்ப பௌத்த துறவி ஏழை மனுஷனை காட்டி சொன்னார், உனக்கு ஒரு பெரிய வாய்ப்பு இருக்கு. நீ விரும்புனா உன் கண்ணை கொடுத்து இந்த குருடனோட எல்லா செல்வத்தையும் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நீயும் பணக்காரன் ஆயிடுவ, சந்தோஷமாவும் ஆயிடுவ.
உனக்கு உன் சந்தோஷம் கிடைக்கும், இந்த குருடனுக்கு அவன் சந்தோஷம் கிடைக்கும். அப்ப ஏழை மனுஷன் சொன்னா, இல்ல இல்ல குருஜி, என்ன சொல்றீங்க? கண்ணு இல்லாம செல்வத்தை வச்சு நான் என்ன பண்ணுவேன்? இல்ல குரு, இல்ல, நான் என் கண்ணை கொடுக்க மாட்டேன். அப்ப பௌத்த துறவி ஏழை மனுஷன் கிட்ட சொன்னார், இன்னொரு தடவை யோசி, இப்படி ஒரு நல்ல வாய்ப்பு திரும்ப கிடைக்காது. அப்ப ஏழை மனுஷன் சொன்னா, வேற ஏதாவது வழி இருந்தா சொல்லுங்க, இல்லனா நான் வீட்டுக்கு போறேன். அப்ப பௌத்த துறவி அந்த இளைஞன் கிட்ட சொன்னார், சரி சரி, நீ உன் கண்ணை கொடுக்க விரும்பலனா பரவாயில்ல, நாம வேற வழி கண்டுபிடிப்போம். அப்ப பௌத்த துறவி அந்த மனுஷனோட கைய புடிச்சிட்டு இன்னொரு பணக்காரனோட வீட்டுக்கு கூட்டிட்டு போனார். இந்த பணக்காரனோட வீடு முதல் பணக்காரனோட வீட்டை விட பெருசா இருந்தது. இத பார்த்ததும் ஏழை மனுஷன் சொன்னான், அடடா, இப்படி ஒரு பிரம்மாண்டமான வீட்டை நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்ல. அப்ப பௌத்த துறவி ஏழை மனுஷனா அந்த பணக்காரன் கிட்ட கூட்டிட்டு போய் பணக்காரன் கிட்ட சொன்னார், நீங்க ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க, உங்ககிட்ட இவ்வளவு பிரம்மாண்டமான வீடு, இவ்வளவு செல்வம், எல்லா வசதிகளும் இருக்கு, உங்களுக்கு எந்த குறையும் இல்ல, நீங்க ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. அப்ப அந்த பணக்காரன் சோகமா பௌத்த துறவியிடம் சொன்னான், என்ன பேச்சு அது? என் ரெண்டு கையும் வேலை செய்யலன்னு உங்களுக்கு தெரியும், நான் ஊனமுற்றவன், இந்த எல்லா செல்வத்தையும் பார்த்தும் என் கைகளை நான் திரும்ப பெற முடியாது.
அப்ப இந்த செல்வம் எனக்கு என்னத்துக்கு? கடவுள் என்னை ஏழையா படைச்சிருந்தா கூட பரவாயில்ல, ஆனா என் ரெண்டு கைகளையும் நல்ல நிலைமையில கொடுத்திருந்தா போதும். கடவுள் ஏன் என்ன ஊனமுற்றவனா படைச்சார்னு எனக்கு தெரியல. என்ன மாதிரி யாரும் சந்தோஷம் இல்லாம இருக்க முடியாது. அப்ப மறுபடியும் பௌத்த துறவி ஏழை மனுஷனை காட்டி சொன்னார், அப்பா, உனக்கு இன்னொரு வாய்ப்பு இருக்கு. நீ விரும்புனா உன் ரெண்டு கைகளையும் கொடுத்து இந்த பணக்காரனோட எல்லா செல்வத்தையும் எடுத்துக்கலாம். என்ன சொல்ற? தயாரா இருக்கியா? இந்த தடவை நீ உன் கண்ண கூட கொடுக்க தேவையில்ல, உன் கண்ணு உன்கிட்டயே இருக்கும். அப்ப ஏழை மனுஷன் பௌத்த துறவியிடம் சொன்னான், மகாராஜ், என்ன சொல்றீங்க? நான் ஊனமுற்றவனா இருந்தா இந்த செல்வத்தை வச்சு என்ன பண்ணுவேன்? உங்களுக்கு வேற எந்த பணக்காரனும் உடல் ரீதியா ஆரோக்கியமா நிறைய செல்வத்தோட இல்லையா? அப்ப பௌத்த துறவி அந்த மனுஷனோட கைய புடிச்சிட்டு மூணாவது பணக்காரன் கிட்ட கூட்டிட்டு போனார். அந்த பணக்காரனுக்கு அவனோட சொந்த அரண்மனை இருந்தது. இத பார்த்ததும் ஏழை மனுஷன் பௌத்த துறவியிடம் சொன்னான், குருவே, இவன் கண்டிப்பா ரொம்ப சந்தோஷமா இருப்பான். இவனுக்கு இவ்ளோ பிரம்மாண்டமான அரண்மனை இருக்கு, இவனுக்கு இவ்ளோ செல்வம் இருக்கு, இவன் கண்டிப்பா ரொம்ப சந்தோஷமா இருப்பான். இவனோட வாழ்க்கை சந்தோஷமாதான் இருக்கும். அப்ப பௌத்த துறவி ஏழை மனுஷன அந்த பணக்காரன் கிட்ட கூட்டிட்டு போய் அப்புறம் அந்த பணக்காரன் கிட்ட சொன்னார், நீங்க கண்டிப்பா சந்தோஷமா இருப்பீங்க. ஏன்னா உங்ககிட்ட இவ்ளோ பிரம்மாண்டமான அரண்மனை, இவ்ளோ செல்வம் இருக்கு, உங்களுக்கு எல்லா வசதிகளும் இருக்கு, உங்க வாழ்க்கை சந்தோஷமாதான் போயிட்டு இருக்கும். பதிலுக்கு அந்த பணக்காரன் சொன்னான், குருவே, என்ன சந்தோஷம்? இந்த உலகத்துல என்ன மாதிரி யாரும் சந்தோஷம் இல்லாம இல்ல. நான் இன்னைக்கு ரொம்ப வேதனையில இருக்கேன். என் மனைவி என்ன ஏமாத்திட்டா. அவளை விட பணக்காரன் ஒருத்தன அவ காதலிக்கிறா. இன்னைக்கு எனக்கு புரிஞ்சது, இந்த செல்வம் யாருக்கும் சந்தோஷத்தையும் துக்கத்தையும் கொடுக்க முடியாது. மனசுல துக்கம் இருக்கும்போது இந்த செல்வம் என்னத்துக்கு?
எந்த ஏழை மனுஷனோட மனைவி அவன் கூட இருக்காளோ அவன் என்ன விட சந்தோஷமா இருக்கான். அவ அவனுக்கு விசுவாசமா இருக்கா. இன்னைக்கு நான் என் மனைவியையும் அவளோட காதலனையும் கொன்னுடலான்னு முடிவு பண்ணிட்டேன். இத கேட்ட பௌத்த துறவி பணக்காரன்கிட்ட சொன்னார், இப்படி ஒரு முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு சாப்பாடு போடுங்க, சாப்பாடும் கொஞ்சம் கண்ணாடி துண்டுகளும் கொண்டு வாங்க. அந்த பணக்காரன் எல்லா சாமியார்களையும் மகான்களையும் ரொம்ப மதிச்சான். அதனால அந்த பௌத்த துறவியோட வார்த்தைகளுக்கு சம்மதிச்சான். ஆனா அந்த பௌத்த துறவிகள் ஏன் சாப்பாட்டோட கண்ணாடி துண்டுகளையும் கேட்டாங்கன்னு அவனுக்கு புரியல. ஆனா அந்த பௌத்த துறவிகள் சொன்னது போல அந்த பணக்காரன் சாப்பாட்ட அதே மாதிரி ஏற்பாடு பண்ணான். அவன் பௌத்த துறவி கிட்ட சாப்பாட்டோட சில கண்ணாடி துண்டுகளையும் கொண்டு வந்தான். அப்ப பௌத்த துறவி, ஏழை மனுஷன், பணக்காரன் மூணு பேரும் ஒன்னா சாப்பிட உட்கார்ந்தாங்க. அதே சமயம் பௌத்த துறவி சில கண்ணாடி துண்டுகளை எடுத்து பணக்காரனோட சாப்பாட்டுல கலந்துட்டு அவன்கிட்ட சொன்னார், இப்படி இத நீ சாப்பிடலாம். பணக்காரன் ஆச்சரியப்பட்டு பௌத்த துறவியோடம் சொன்னான், குருவே, என்ன சொல்றீங்க? இந்த சாப்பாட்டுல கண்ணாடி துண்டுகளை கலந்துட்டீங்க. எப்படி நான் இந்த சாப்பாட்டை சாப்பிட முடியும்? இந்த சாப்பாட்டை நான் சாப்பிட்டா எனக்கு நிறைய பிரச்சனை வரும், நான் செத்து கூட போகலாம்.
அப்ப பௌத்த துறவி சிரிச்சிட்டு பணக்காரன் கிட்ட சொன்னார், இந்த விஷயத்த நீ புரிஞ்சிட்ட. ஆனா இந்த சாப்பாட்டை நீ சாப்பிடணும்னா இந்த கண்ணாடி துண்டுகளை சாப்பாட்டுல இருந்து எடுக்கணும்னு உனக்கு புரியல. அப்பதான் இந்த சாப்பாடு உனக்கு சாப்பிட தகுதியானது. அப்ப இந்த சாப்பாடு உனக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்காது, சந்தோஷத்தை மட்டும்தான் கொடுக்கும். இத கேட்டதும் பணக்காரன் ஆச்சரியப்பட்டு பௌத்த துறவியிடம் சொன்னான், குருவே, நீங்க என்னதான் சொல்ல வரீங்க? அப்ப பௌத்த துறவி பணக்காரன் கிட்ட சொன்னார், கண்ணாடி துண்டுகள் மாதிரி இருக்கிற மனிதர்களை நீ பிடிச்சிட்டு இருந்தா உனக்கு கண்டிப்பா வலிக்கும். கண்ணாடி துண்டுகள் கலந்த இந்த சாப்பாடு எப்படி உனக்கு வலி கொடுக்குமோ அதே மாதிரி இந்த கண்ணாடி துண்டுகளை சாப்பாட்டுல இருந்து பிரிச்சுட்டு உன்கிட்ட இருக்கிற விஷயங்கள்ல கவனம் செலுத்துறது தான் தீர்வு. அதாவது உன் வாழ்க்கையில இல்லாதவங்கள மறந்துட்டு இந்த நிமிஷம் உன் கூட இருக்கிறவங்கள, உன் பொண்ணு மாதிரி அவளும் உன் அன்புக்கு ஏங்கிட்டு இருக்கா, அவளை கவனிச்சு வளர்க்கறது உன் கடமை இல்லையா? மேலும் பௌத்த துறவி பணக்காரன் கிட்ட சொன்னார், சந்தோஷம் உன் கூட தான் இருக்கு. உன் மனைவியையும் அவளோட காதலனையும் கண்ணாடி துண்டுகள் மாதிரி இருக்கிறவங்கள கொல்ற எண்ணத்தை உன் மனசுல இருந்து எடுத்துடு. இல்லனா அது கண்ணாடி துண்டுகள் கலந்த சாப்பாடு மாதிரி ஆகிடும். அதோட விளைவுகளும் ரொம்ப பயங்கரமா இருக்கும். இப்படி சொல்லிட்டு பௌத்த துறவி அமைதியானார். பணக்காரனும் பௌத்த துறவியோட வார்த்தைகளை நல்லா புரிஞ்சுக்கிட்டான். அவன் உடனே பௌத்த துறவியோட காலை தொட்டான். பணக்காரன் சொன்னான், குருவே, நீங்க என்ன ஒரு பாவம் செய்யறதுல இருந்து காப்பாத்திட்டீங்க. நான் உங்களுக்கு ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பௌத்த துறவி ஏழை மனுஷனை கூட்டிட்டு முன்னாடி நடந்தார். அப்ப வழியில ஏழை மனுஷன் பௌத்த துறவியிடம் சொன்னான், குருவே, இந்த உலகத்துல யாருமே சந்தோஷமா இல்லையா? அப்ப பௌத்த துறவி ஏழை மனுஷன் கிட்ட சொன்னார், அப்பா, நீ ஏன் சந்தோஷமா இல்ல?
இத கேட்டதும் ஏழை மனுஷன் கொஞ்ச நேரம் யோசிச்சான். ஆனா அவனுக்கு பதில் இல்ல. அப்ப பௌத்த துறவி ஏழை மனுஷன் கிட்ட சொன்னார், ஏன்னா உன்கிட்ட இல்லாதத நீ விரும்புற. உன்கிட்ட செல்வம் இல்ல, நீ செல்வத்தை விரும்புற, நீ பணக்காரனா ஆகணும்னு நினைக்கிற, அது உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும்னு நினைக்கிற. ஆனா அதுக்கப்புறம் அது உனக்கு துக்கத்தையும் கொடுக்குங்கிற உண்மைய நீ மறந்துடுற. உதாரணமா, நாம முதல்ல ஒரு பணக்காரன் கிட்ட போனோம். அவனுக்கு கண்ணு இல்ல. அவன்கிட்ட இல்லாதத பத்தி அழுதுட்டு இருந்தான். அவன்கிட்ட நிறைய செல்வம் இருந்தது. அவனோட முழு உடலும் ஆரோக்கியமா இருந்தது. ஆனா அவனோட கவனம் அவன்கிட்ட இருக்கிறதுல இல்ல. அதை விட்டுட்டு அவன்கிட்ட இல்லாத விஷயங்களை பின்னாடியே ஓடிட்டு இருந்தான். அதே மாதிரி இரண்டாவது பணக்காரன் கிட்ட கண்ணும் செல்வமும் இருந்தது. ஆனா கைகள் இல்ல. அதே மாதிரி அவன்கிட்ட இருக்கிறத அவன் அனுபவிக்கல. மாறா அவன்கிட்ட கைகள் இல்லாததால துக்கத்துல இருந்தான். அதே மாதிரி மூணாவது பணக்காரனும் சந்தோஷம் இல்லாம இருந்தான். ஏன்னா அவன்கிட்ட செல்வம், வசதிகள், முழுமையான உடல் இருந்தது. அவன் முழுசா ஆரோக்கியமா ஃபிட்டா இருந்தான். ஆனா அவனோட மனைவி அவனை ஏமாத்திட்டதால அவன் வேதனையில இருந்தான். அவ எப்பவும் அவனுக்கு சொந்தமாக முடியாது. பணம் மட்டுமே காரணமா வேற ஒருத்தனோட ஓடி போற ஒரு பெண் எப்பவும் அவன் கூட இருப்பாளா? இல்ல. ஆனா அந்த பணக்காரன் அவன்கிட்ட இருக்கிறத, அதாவது அவனோட பொண்ண பத்தி யோசிக்கல.
மேலும் பௌத்த துறவி ஏழை மனுஷங்கிட்ட சொன்னார், பணக்காரனா இருக்கிறதுக்கும் ஏழையா இருக்கிறதுக்கும் துக்கத்துக்கும் சந்தோஷத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. பணக்காரனா இருந்தாலும் ஏழையா இருந்தாலும் நம்ம சந்தோஷம் இல்லாம இருக்கிறதுக்கு ஒரே காரணம், நாம எப்பவுமே நம்ம கிட்ட இல்லாத விஷயங்கள பின்னாடியே ஓடிட்டு இருக்கோம். நாம நம்ம நிகழ்காலத்துல இருக்கிறத கவனிக்கிறதும் இல்ல, அதை அனுபவிக்கிறதும் இல்ல. நாம எதிர்காலத்துல சுத்திட்டு இருக்கோம், கடந்த காலத்துல சிக்கிக்கிறோம். இந்த எல்லா தவறுகளையும் நிகழ்காலத்துல செய்யறோம். அதனாலதான் நீ எப்பவும் சந்தோஷமா இருக்க முடியாது. நீ எப்பவும் சந்தோஷமா இருக்க முடியாது. ஏன்னா சந்தோஷத்தோட நேரம், அதாவது நிகழ்காலம் இப்படி வீணாகுது. அப்ப ஏழை மனுஷனை காட்டி பௌத்த துறவி தொடர்ந்தார், அப்பா சொல்லு, அந்த மூணு பணக்காரங்களோட துக்கத்துல ஏதாவது உனக்கு இருக்கா? அப்ப ஏழை மனுஷன் யோசிச்சுட்டு பௌத்த துறவியிடம் சொன்னான், இல்ல, அந்த பணக்காரங்களோட துக்கத்துல எதுவும் எனக்கு இல்ல. இத கேட்டதும் பௌத்த துறவி ஏழை மனுஷன் கிட்ட சொன்னார், அப்ப நீ ஏன் சோகமா இருக்க? இதுக்கு பதில் சொன்ன ஏழை மனுஷன் பௌத்த துறவியிடம் சொன்னான், குருவே, நான் அவங்கள விட சந்தோஷமா இருந்தா கூட பணம் சம்பாதிக்கணும்னு செல்வம் சேர்க்கணும்னு எனக்கு ஆசை இருக்க கூடாதா? என் நிகழ்காலத்தை எப்பவும் அப்படியே ஏத்துக்கணுமா? நான் எப்பவும் இப்படி ஏழையாவே இருக்கணுமா? அப்ப பௌத்த துறவி மனசார சிரிச்சிட்டு ஏழை மனுஷன் கிட்ட சொன்னார், நிகழ்காலத்துல இருக்கிற இந்த நிமிஷத்தை அனுபவி. நிகழ்காலத்துல உன் எதிர்காலத்தை மேம்படுத்தக்கூடிய செயல்களை செய். ஆனா இன்னைக்கு உன்கிட்ட இல்லாத விஷயங்களை பின்னாடியே ஓடி நேரத்தை வீணாக்காத.
இன்னைக்கு உன்கிட்ட இருக்கிறத அனுபவி. நீ எதை அடையணும்னு நினைக்கிறியோ அதுக்காக மட்டும் செயல்களை செய். அந்த செயலோட பலனை எதிர்காலத்துல நீ பெறுவ. அதாவது அத பத்தி கவலைப்படக்கூடாதே. ஏன்னா நீ அத பத்தி கவலைப்பட்டுட்டே இருந்தா நீ எப்பவும் சந்தோஷமா இருக்க மாட்ட. சூழ்நிலைகள் எவ்வளவு மோசமா இருந்தாலும் உன் இன்னைக்குல மட்டும் கவனம் செலுத்தி உன் வேலைய கவனமா செய். இப்படி சொல்லிட்டு பௌத்த துறவி அமைதியானார். ஏழை மனுஷனும் பௌத்த துறவியோட வார்த்தைகளை நல்லா புரிஞ்சுகிட்டான். இனிமே அவன் தன் நிகழ்காலத்துல கவனம் செலுத்தணும்னு புரிஞ்சிட்டான். அவன் தன் நிகழ்காலத்தை மேம்படுத்தணும். அதுக்கப்புறம் ஏழை மனுஷன் பௌத்த துறவிய வணங்கிட்டு தன் வீட்டுக்கு திரும்பினான். அப்ப இருந்து அந்த ஏழை மனுஷன் சந்தோஷமா இருக்க ஆரம்பிச்சான். ஏன்னா அவன் அந்த மூணு பணக்காரங்களை விட சந்தோஷமா இருக்கான்னு நினைச்சான். அவனுக்கு சந்தோஷத்துக்கு நிறைய காரணங்கள் இருந்தது. ஆமா, அவன்கிட்ட செல்வம் இல்லைங்கிறது உண்மைதான். ஆனா செல்வத்தை விட மதிப்பு மிக்க விஷயங்கள் அவன்கிட்ட இருந்தது. அது அவனோட முழு உடல், அது முழுசா ஆரோக்கியமா இருக்கு. நண்பர்களே, இந்த கதைய கேட்டது உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை கொண்டு வரும்னு நம்புறேன். இந்த வீடியோல இருந்து நீங்க என்ன கத்துக்கிட்டீங்கன்னு கருத்து தெரிவிங்க. இந்த கதையை உங்க குடும்பத்தினர், நண்பர்கள் அல்லது அன்பானவர்களோட பகிர்ந்து இந்த அறிவை அவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இல்லனா இந்த வீடியோ உங்களுக்கு உண்மையிலேயே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஒவ்வொரு நாளும் சுபமாக அமையட்டும். உங்க வாழ்க்கை சந்தோஷமா இருக்கட்டும். நன்றி.
உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் நீங்கள் எங்களை ஆதரிக்கலாம். கட்டாயமில்லை. வீடியோ பார்த்ததற்கு நன்றி.